சொல்றார், எப்படி அந்த மலர் பறித்தார் அப்படிங்கிறது. பூ ஒரு கூடை வச்சிருக்கிறார், அந்த கூடையில மலர் பறிச்சுக்கிறார். கூடை நிறைஞ்சிருச்சு மலரால. அவருடைய நெஞ்சு வந்து அன்பால நிறைஞ்சுதான் சேக்கிழார் பெருமான் சொல்றாரு. அப்புறம் அந்த கூடையை வந்து எப்படி கொண்டு போனார்னா, ஒரு தண்டு ஒன்று வச்சு அந்த தண்டுல மாட்டி எப்பொழுதும் மலர் சாமிக்கான பொருள்கள் கொண்டு வருகின்ற பொழுது இறைவனுக்கான பொருள் கொண்டு வர கீழே வச்சு கொண்டு வரக்கூடாது, முழங்காலுக்கு கீழே கண்டிப்பாக வரக்கூடாது. இப்படி கொஞ்சம் தூக்கி தான் நம்ம கொண்டு வரணும். அது இவர் சிவகாமி ஆண்டார் எப்படி பண்ணார் அப்படின்னா, ஒரு குச்சி, ஒரு தண்டு, அதில் ஒரு கூடை, அந்த கூடையை தொங்க விட்டு அதில் தான் மலர் பறித்து அதில் தான் மலர் போட்டு பெருமானுக்கு சாற்றுவதற்காக கொண்டு வந்திருக்கார். அதை அந்த பாட்டில் சொல்றாருங்க. ஆமாம், கோல பூங்கூடை தன்னை நிறைத்தனர் கொண்டு நெஞ்சில் வாலிய நேசங்கொண்டு மலர்கையில் தண்டும் கொண்டங்கு ஆலயம் அதனை நோக்கி அங்கனர்க்கு அமைத்து சாத்தும் காலை வந்து உதவ வேண்டி கடுதினில் வாரா நின்றார். சாமிக்கு எப்பொழுதும் போல அவர் வந்து அந்த பூக்குடையை பூவினாலே கூடையை நிறைத்து கொண்டு அப்புறம் என்ன சொல்றாரு, மனத்துள்ளே தூய அன்பு கொண்டுனார். வாலிய நேசம், நேசம்னா அன்பு இல்லைங்களா, நேசம், வாலிய நேசம் கொண்டு மலர் கையில் தண்டும் கொண்டு என்று சொல்லி அப்படி அழகிய கையில் தண்டினையும் கொண்டு மலரை கொண்டு வரக்கூடிய அவருடைய கையும் எப்படி இருக்குன்னா மலர் போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த அழகான கையால தண்டையும் கொண்டு அங்கு திருக்கோயிலை நோக்கி, பெருமான் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயப்பர் கோயிலை நோக்கி இறைவனுக்கு மாலை கட்டி சாத்தும் காலையில் வந்து உதவுவதற்காக விரைந்து வருவாராயினார். வேகமாக வந்து அவர் வந்து அந்த மலரை எடுத்துக்கொண்டு பெருமானுக்கு சாற்றுவதற்காக இப்போ வர்றார். அப்படி வரி அந்த விளக்க உரையில் என்ன சொல்றார் அப்படின்னா, கோலப்பூ கோடை அப்படின்னு சொல்லி சொன்னார். கோலப்பூ கோடையில பூக்கோளக்கொடை என்று, அதாவது அழகான பெருமானுக்கு சாற்றக்கூடிய மலர் அப்படிங்கிறதுனால அது அவ்வளவு சிறப்பாக நமக்கு சேக்கிழார் பெருமான் சொல்றார். அதாவது திருப்பள்ளி தாமங்களை தன்னுள் கொள்ளுதலாலும் சிவபெருமானுக்கும் அடியார்களுக்கும் உரியவாயின பொருள்கள் யாவும் கோலமுடையனவே என்று சொல்லி சொல்றார். அதாவது பெருமானுக்கு சாற்றக்கூடிய பொருளும் சரி, அதே மாதிரி அடியார்களுக்காக வைத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளும் சரி, அது அழகுடையது, கோலமுடையது என்று சொல்லி கொஞ்சம் அடைமொழி கொடுத்து சேக்கிழார் பெருமான் சொல்றாரு. சேய்ஞலூர் பிள்ளையார் தம் திருக்கையில் கோலமழு என்று சொல்லி நமக்கு அந்த சண்டேஸ்வர நாயனாருடைய புராணத்தில் சொல்றார். அதே மாதிரி இதே புராணத்தில் தான் பின்னாடி வருதுங்க, மங்கள மழுவாள் கொள்கை வழக்கம் என்று. ஏன்னா புகழ்ச்சோழ நாயனார் இடத்துல தன்னை கொள்ளுவதற்கு வாளை கொடுக்கின்ற பொழுது நீங்க கையில வச்சிருக்கிறது அடியார்களுக்கு.